எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற, வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. புது புது முறைகளில் பயின்றிடலாம், தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட, விளையாடிட, ஆயிரம் செய்திகள் அறிந்திட உதவிடும். எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. மனசுக்கு சிறகுகள் கொடுத்துக்கலாம், பல நிறங்களில் கனவுகள்.
அதே மாதிரி நம்ம மாணவர்களுக்கு வந்து அவனுடைய வாழ்க்கைக்கான அடி வந்து இந்த கல்வி. அதுல வந்து நம்மகிட்ட அவனுக்கு வந்து ஆரம்பம் அப்படிங்கிற இதுல வந்து அவன் எவ்வளவு சிறப்பா அவனை வந்து நம்ம செய்ய வைக்கும், அதுல அவன் எவ்வளவு சிறந்து விளங்குறான் அப்படிங்கிறத அவனுடைய எதிர்கால வாழ்க்கைக்குமே வந்து ஒரு பயனுள்ள இதா இருக்கும். அதனால நம்மகிட்ட வார மாணவர்களுடைய அந்த முதல் அடி, அவன் எடுத்து வைக்க முதல் அடி வந்து அவனுடைய வாழ்க்கைக்கே வந்து ஒரு பயனுள்ள இதா, அவனை ஒரு சிறப்பான ஒரு குடிமகனாக மாற்றுவதற்குண்டான இதையும் செஞ்சு ஒரு நல்ல இதா கொண்டு வர்றதுக்காக உங்க எல்லாருக்குமே வந்து கொண்டு வரக்கூடிய ஆசிரியர்களாகிய உங்க எல்லாருக்குமே வந்து என்னுடைய மீண்டும் பணிவான வணக்கங்கள்.
என்ன பண்ணியிருக்காருன்னா அவனை பாராட்டியிருக்காரு. அப்ப ராஜாவுடைய வழக்கம் என்னன்னா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு யாரு ரொம்ப வீர தீரமா இருப்பாங்களோ அவங்கள எல்லாத்தையும் அவங்களுக்கு ஒரு பொற்கிளிய வந்து என்ன செய்யாருன்னா பரிசை கொடுக்கறது அவருடைய வழக்கம். இன்னொருத்தர் என்ன செஞ்சுன்னா, ராஜா நான் அப்படியே போய்கிட்டு இருந்தேன், மலை வந்து மலையில ஏறி போய்கிட்டு இருக்கும்போது மலை முடிகிற சமயம் அதுக்கப்புறம் போனா பள்ளம் தான், நான் கீழே விழணும், என்ன செய்யறதுன்னு எனக்கு வந்து ஒன்னும் ஓடல. அப்படியே ஒரு கழுகு பறந்து வந்துச்சு. நான் பறந்து போய் அது காலை ரெண்டையும் பிடிச்சுக்கிட்டேன். அது அப்படியே வேகமா வரும், தர பக்கத்துல வரும், நான் இறங்கி நின்னுக்கிட்டேன். ஏ அப்பா நீ பெரிய வீரனப்பா எல்லாத்தையும் விட அப்படின்னு ராஜா வந்து இப்படி ஒவ்வொருத்தரையா சொல்லிட்டு வர்றாரு. அப்ப பார்த்தான் ஒருத்தன் எந்திரிச்சு, ராஜா நான் போனேன், போகும்போது வந்து இதெல்லாம் உனக்கு நியாயமா இருக்கா? அப்ப முதலையோட முதுகுல பயணம் செஞ்சு வெளியில வர்ற அளவுக்கு ஒருத்தருக்கு தைரியம் இருக்கும்போது, ஒருத்தர் வந்து கழுதையினுடைய காலை பிடிச்சி அவர் பறந்து வரும்போது இது என்ன ராஜா, இது ஈஸி தானே அப்படின்னு சொன்ன உடனே அந்த உண்மையை வந்து ராஜாவுக்கு புரிய வச்சதுனால அவனுக்கு வந்து என்ன செஞ்சாருன்னா போட்டு. அதே மாதிரிதான் நம்மகிட்டையும் நிறைய கற்பனையான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செய்வாங்கன்னா இருப்பாங்க. அவங்களுடைய கற்பனை வளத்தை நம்ம எண்ணும் எழுத்தும்னால நம்ம வந்து சரி பண்ணி நம்ம என்ன செய்யணும், அதை ஒரு முறையான ஒரு விஷயத்துக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டுட்டு இன்றைய எண்ணும் எழுத்தும் பயிற்சியில டீச்சர் தொடங்குவாங்கன்னு கேட்டேன்.
மொத்தமா சொல்லி கொடுத்துட்டு நீங்க செய்யுடான்னு விட்டுருவோம். அப்ப வகுப்பு நிலையில இல்லாத பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். சரி, இப்போ எல்லா குழந்தைங்களும் செஞ்சுட்டு இருக்காங்களா? பயிற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த எல்லாத்தையும் முடிச்சிருவாங்களா? அந்த லெசன்ல உள்ள அவ்வளோ பயிற்சியையும் எல்லா மாணவர்களும் முடிக்காங்க.
கழித்தல் எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல கொண்டு வராங்க. அதனால அவனும் ஒழுங்கா ப்ராப்பரா படிச்ச மாதிரி தெரியல, நமக்கும் ஒழுங்கா சொல்லி கொடுத்த மாதிரி தெரியல. அந்த இதுல இருக்கு அவ.
சார், அது கூட அதிகம் தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில். இவ்வளோதான் இருந்துச்சு. அப்போ நல்லா தெளிவாக எழுத்துக்களை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படிச்சிருவோம், எண்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா இங்கிலீஷ் கிடையாது. அப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரும்போது அழகாக கூட்டல் கழித்தல் அடிப்படை செயல்கள் நல்லா வரும்.
அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஆசிரியர்களுடைய மாணவர்களுக்கு மாணவி
எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அப்படின்னு ஆசிரியர்கள்.
எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. புது புது முறைகளில் பயின்றிடலாம், தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட விளையாடிட ஆயிரம் செய்திகள் அறிந்திட உதவிடும். எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. மனசுக்கு சிறகுகள் கொடுத்துக்கலாம், பல நிறங்களில் கனவுகள் வளர்த்துக்கலாம். ஆனந்தமாய் நாள்தோறுமே வேலவர் செய்திடும் அறிவினை வளர்த்திடும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.